ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. கலைஞர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழாவை பற்றி இன்றைக்கி எல்லா திரைத்துறையினரும் வந்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி பேசினதை வந்து பார்க்க முடிந்தது. அவங்க அந்த என்ட்ரன்ஸில் நின்றுட்டு வந்து ஒவ்வொரு செய்தி சேனலும் வந்து அதை வந்து வீடியோவாக எடுத்து பதிவிட்டு வராங்க யூடியூப் சேனலில் மற்றும் செய்திகளில். ஸோ அப்போ வந்து நிறைய நட்சத்திரங்களை, திரை நட்சத்திரங்களை வந்து பேட்டி பேட்டிக்கு வந்து கூப்பிட்றாங்க. காரில் இருந்த மாதிரியே வந்து கேட்குறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குமே வந்து ஒரு உள்ளார்ந்த சந்தோஷமே கிடையாது. வாகை சந்திரசேகர் அவர் வந்து ஆக்சுவலாக டிஎம்கேல இருக்கிறாரு, வாகை சந்திரசேகர். ஸோ அவர் வந்து தளபதி அவர்கள் ஆசைப்பட்டார், அதன் காரணமாக பிரம்மாண்டமாக நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிடுறாரு. தளபதி ஆசைப்பட்டதுக்காக மக்கள் இன்றைக்கி எண்ணற்ற இன்னல்களில் வந்து இருக்கிறாங்க. சென்னையில் வெள்ளம், தூத்துக்குடியில் வெள்ளம், திருநெல்வேலியில் வெள்ளம், பேய் மழை பெஞ்சு மக்கள் வந்து அதனால் எவ்வளோ அவதிப்பட்டாங்க அப்படின்றத வந்து கண்கூடாக பார்க்க முடிந்தது. இன்னும் அதிலிருந்து ஒரு மக்கள் வந்து மீண்டு வர முடியாமல் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொருளாதார ரீதியில் ரொம்ப பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க. அந்த நேரத்தில் இப்பேற்பட்ட ஒரு ஃபங்க்ஷன் வந்து தேவையா அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து எழுந்தது. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூட பேசிய பேச்சுக்கள்லாம் வந்து பார்த்தேன். ஸோ அவர் வந்து நெத்தியடியாக அடிச்சிருக்காரு, நீங்கள் வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா அதை நீங்கள் கொண்டாடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் மக்கள் எந்த சூழ்நிலையில் இப்போ இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் அது வந்து தேவையா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்குது, அதெல்லாம் வந்து இன்னும் நிறைவேற்றப்படாமலே வந்து இருக்குது. மழை வெள்ளங்களில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. எண்ணூரில் அந்த மக்கள் எவ்வளோ அவதிக்குள்ளாயிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இவ்வளோலாம் பிரச்சனை இருக்கும் பொழுதும் ஏன் இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லி நடத்தி அதன் மூலமாக அந்த நேரத்தில் ஏகப்பட்ட பின் விளைவுகளை சந்திச்சிங்க. எதுக்கெடுத்தாலும் கலைஞருக்கு பாராட்டு விழாவா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் வந்து பயங்கரமாக மக்கள் கூட வந்து ரொம்ப என்னங்க எங்கே போனாலும் வந்து யூஎஸ் பிரசிடெண்ட்டை கூப்பிட்டு வச்சு கூட இங்கே இவரோட பெருமையை தான் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சா ஸோ அவங்கள விட்டுட்டு கலைஞரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓவர் புகழ்ச்சி.
அவர் கடைசியாக வந்து சிஎம்மாக இருந்த பொழுது. ஸோ அதே தானே இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ விழா எடுக்கலைன்னா என்னங்க, தள்ளி வைங்க. கேப்டன் அவர்களே வந்து உயிரோடு இல்லை, கலைஞர் ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லி கேப்டன் தலைமையில் எப்படி நடத்தினார்? அவரே உயிரோடு இல்லாத பட்சத்தில் இதை நாங்கள் தள்ளி வைக்கிறோம், இந்த நேரத்தில் வந்து திரைத்துறையினர் வந்து கேப்டன் அவர்களை வந்து இழந்திருக்காங்க, ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு இந்த விழா வேணான்னு சொல்லி இதை வந்து அடுத்த வருஷம் நீங்கள் போஸ்ட்பான் பண்ணி கேப்டன் அவர்களுக்கு வந்து ஒரு நன்றி கடனை வந்து செலுத்திருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் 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 அதுக்கப்புறம் கூட வந்து அந்த ஃபுட்டேஜ்லாம் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு திரை நடிகர்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க, சின்ன திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்கள். ஸோ அவங்க யார் முகத்துலேயாவது ஒரு சந்தோஷம் இருக்கா? யாராவது வந்து ஒரு உணர்வு பூர்வமாக உள்ளார்ந்து ச கலைஞருக்கு வந்து பாராட்டு விழா வைக்கிறாங்க, நூற்றாண்டு விழா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்தோடு வராங்களா? ஏதோ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, நம்ம போகலை அப்படின்னா பிரச்சனை ஆகிடும் அப்படி தான் சொல்லி ரஜினியும் கமலும் வந்து வந்திருப்பாங்க. இதில் ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா, உள்ளபடியே வந்து கார்த்திக் மற்றும் சூர்யா ரெண்டு பேரும் வந்து கேப்டன் அவர்கள் சமாதிக்கு போய் அங்கே அழுத மாதிரி இன்னதெல்லாம் வந்து பார்க்க முடிந்தது. சூர்யா ஒரு படி மேலே போய் அழுதுட்டு அப்படி பயங்கரமாக வந்து அழுதுட்டார். ஸோ நான் அதெல்லாம் வந்து பார்க்குறப்ப உள் சார் இவர் வந்து வெளிநாட்டிலேருந்து இதற்காக வந்து வந்திருக்கிறாரே, பரவாயில்ல வந்து அழுதுருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன் வந்து சாவுக்கு வரல அப்படின்னு சொல்லி பல பேர் பலவிதமாக வந்து கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கூட சரி அவருக்கு ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக இருந்திருக்கும், குடும்பத்தோடு போயிருப்பார், ஸோ ஏதோ ஒரு காரணங்களால் வர முடியல, டிக்கெட் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு ரீசன்னால் இருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தா அவர் வந்தது வந்து கேப்டன் அவர்களுடைய நினைவஞ்சலி செலுத்துவதற்கா இல்லை கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்வதற்கா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ கார்த்திக் மற்றும் சூர்யா அவர்கள் அப்பட்டமாக நடித்திருக்கிறீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. இந்த திரைத்துறையினருக்கு கேப்டன் அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காரு. மதுரையிலேருந்து வந்து ஒரு மாபெரும் நடிகனாக உருவாகி தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைமை பொறுப்பை ஏற்று எத்தனை நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்கிறாரு, எத்தனை எத்தனை மக்களுக்கு வந்து நல்லது பண்ணியிருக்கிறாரு, திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு கூட எண்ணற்ற நன்மைகளை வந்து செஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் சொல்கிறத பார்க்கும் பொழுது ஒரு திரைத்துறையிலேயே வந்து ஒரு கொடை வள்ளலாக எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு மாபெரும் கொடை வள்ளலாக கேப்டன் அவர்கள் வந்து இருந்திருக்கிறாரு. அவரோட மறைவுக்கே வராத நீங்கள் இன்றைக்கி கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அண்ணனும் தம்பியும் வந்து வந்திருக்கீங்க. எனக்கு இதுக்கு முன்பு வந்து சூர்யா அவர்களை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா நல்லா நடிப்பார், அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய மாணவர்களுக்கு வந்து உதவி செய்கிறாரு. அதன் அடிப்படையில் வந்து சூர்யா அவர்களை வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவரோட மறைவுக்கு வராமல் இன்றைக்கி கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு போய் உக்காந்துருக்கீங்க அப்படின்னா உள்ளபடியே வந்து அதை என்ன நான் சொல்கிறது, அதை மக்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றது சொல்லி மக்களுக்கு நன்றாக வந்து புரிய வைத்து விட்டீர்கள். ரஜினி, கமல் அவங்க வந்து லிஸ்ட்லேயே கிடையாது. ஏன்னா ரஜினியோட அடுத்த படங்கள் எல்லாமே வந்து சன் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயின் தான். சன் பிக்சர்ஸில் நடித்தாலும் ரெட் ஜெயின் தான் வந்து வெளியிட போகிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து அவர் போகலாம். அடுத்தடுத்து படங்கள் வந்து அவருக்கு இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் போவார். எப்பயுமே வந்து கலைஞர் நிகழ்ச்சிகளில் ரஜினி அவர்களுக்கு பக்கத்திலே வந்து ஒரு சீட்டு வந்து இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து ரஜினி அவர்களை வந்து தலைவர் அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார் திரைத்துறையில். அதோடு வந்து முடிச்சுக்கணும். தலைவருக்கு தலைவர் பக்கத்தில் சீட்டு அப்படின்ற வார்த்தைகள்லாம் வந்து நான் இனிமேல் வந்து பயன்படுத்த போகிறதாக கிடையாது. யார் தலைவர் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பல தடவை வந்து பேசியிருப்பார். ஸோ தமிழ் பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் வந்து தலைவர் தலைவர் தலைவர்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அண்ணன் சீமான் பேச்சிய பேசிய பேச்சை வந்து ஒரு தடவை வந்து கேளுங்க. அப்போ உங்களுக்கு வந்து தெளிவு இருக்கும், தமிழ் மண்ணில் யார் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வருவோம். உள்ளபடியே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் மற்றும் அஜித் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். அஜித் அவர்களுக்கு முக்கியமாக மிக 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 பெரிய சல்யூட். ஏன்னா அவர் வந்து கலைஞர் இருக்கும் பொழுதே அவருக்கு நடத்திய பாராட்டு விழாவில் எங்களெல்லாம் மிரட்டுறாங்க ஐயா அப்படின்னு சொல்லி துணிச்சலோடு சொன்னவர் அஜித் அவர்கள். ஸோ உள்ளபடியே வந்து ஏகே அவர்களுக்கு இன்றைக்கி கலந்துக்கலாம கலந்துக்கிடாமல் இருந்ததுக்கு ஸோ மிகப்பெரிய வாழ்த்துதலை தெரிவிச்சுக்கலாம். நடிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் கேப்டன் அவர்களுடைய மறைவிற்கு நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே போய் தேவையில்லாத பல பேச்சுக்களை வந்து வாங்கி செருப்பெல்லாம் கூட விட்டு எரிஞ்சு வெளியே போ வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கூச்சலிட்டு கத்தி தளபதி விஜய் அவர்களை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்துறீங்க.
ஆ சூர்யா வரல, கார்த்தி வரல, சிம்பு வரல, முக்கியமான நடிகர்களாக கருதப்பட்ட நிறைய பேர் வரல. விஜய் சேதுபதியெலாம் என்ன ஆனார்னே தெரில. கேப்டன் திரைத்துறையினருக்கு எப்படி செஞ்சிருப்பார்? சிம்பு அவர்களே, தம்பி வாடா, நீ வந்து மலேசியாவில் ப்ரோக்ராம் பண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி கேப்டன் அவர்கள் உங்கள்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களே, அதற்கான நன்றி கடன் என்ன? விஷாலு, ஆர்யா அந்த குரூப் அப்படியே விடுங்க. அவங்க வந்து அவங்களுக்கு இந்த மண்ணை பற்றியும் தெரியாது, இந்த மக்களை பற்றியும் தெரியாது. அதனால் அந்த கேட்டகரி அப்படியே வந்து விடுங்க. சசிகுமார், சமுத்திரக்கனி, மதுரையிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த மா மனிதர்கள்லாம் வந்து கேப்டனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்து செலுத்தியிருக்கலாம். அதை அவங்க பண்ணாங்களா அப்படின்னா தெரியல, பண்ணலை. மதுரை மண்ணிலிருந்து வந்த ஒரு மகத்துவமான மா மனிதன், கொடை வள்ளல், கருப்பு சிங்கம், கருப்பு வைரம், அவருக்கு நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? திரைத்துறையினர் ஏதாவது பண்ணீங்களா? நாசர் வந்து அப்படியே சும்மா மேம்போக்காக வந்து அழுதுட்டு போகிறாரு. இன்றைக்கி வந்து நீங்கள் தானே வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கிறீங்க, கேப்டனுக்கு என்ன பண்ணீங்க? ஆனால் இன்றைக்கி எல்லாரும் மொத்தமாக போய் உக்காந்துருப்பீங்க, கலைஞருக்கு பாராட்டு விழா, கலைஞருக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அதை வந்து கண்டக்ட் பண்ணுங்க, கண்டக்ட் பண்ணாமல் போங்க, பிரச்சனையே கிடையாது. இந்த நேரத்தில் அது தேவையா? இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அது தேவையா? அங்கே எண்ணூரில் வந்து அமோனியா வாயு கசவுன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையில் வந்து மக்கள் எல்லாருமே வீதிக்கு வந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பரந்தூரில் அங்கே போராட்டம் நடக்குது. திருவண்ணாமலையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்களை வந்து கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்லி அங்கே போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போராட்டங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து தேவையா? நீங்கள் கடைசியாக நினச்சி பாருங்கள். இப்படி தான் உங்களுடைய புகழ் பாடி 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 நீங்கள் வந்து அடுத்த முறை ஆட்சியை பிடிக்காமல் போனீங்க. அதே தான் டிஎம்கே நீங்கள் இப்போ பண்ணுறீங்க. வாகை சந்திரசேகர் கிளியராக ஒரு வேடை சொல்கிறாரு, கலைஞருக்கு நூற்றாண்டு விழா மிக பிரம்மாண்டமாக இருக்கணும்னு சொல்லி தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஆசைப்பட்டார் அப்படின்னு சொல்லி. இங்கே ஒருத்தரோட ஆசை மற்றவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலூட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? அந்த மாதிரி தாங்க இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகளை அவர்களுடைய பிரச்சனைகளில் களைய கவனம் செலுத்துங்கள்.
காலம் வந்து உங்களுக்கு அதற்கான டைமை கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து தெருக்கு தெரு, வீதிக்கு வீதி எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் கலைஞர் பேர் சூட்டி அவருக்கு வந்து விழா எடுங்க. ஆனால் மக்கள் இன்னல்களில் இருக்கும் பொழுது இதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். இதற்கான முடிவை மக்கள் நிச்சயம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மற்றொரு வீடியோவில் இதே போன்று ஒரு சம்பவத்தை எடுத்து பேசி அதற்கான விளக்க உரை எழுதுவோம். நன்றி, வணக்கம்.